அன்பிற்குரியவர்களே, வங்கி சேமிப்பின் மூலமாக கிடைக்கிற வட்டி பணத்தை என்ன செய்யறது? வீட்டோட கழிவறை அல்லது பைக் இன்சூரன்ஸ் அல்லது வங்கியுடைய கடனுக்கு வட்டியா இதை பயன்படுத்தலாமா? இந்த வட்டி பணத்தை கொடுக்கலாமா அப்படிங்கிறது கேள்வி. வங்கியிலிருந்து பெறப்படக்கூடிய அந்த வட்டி தொகை கண்டிப்பா ஹராம். அதை தானும் பயன்படுத்தக்கூடாது, தனக்கு பயன்பெறும் எந்த காரியத்திலையும் அதை செலவழிக்க கூடாது. வங்கியிலிருந்து வட்டி தொகையை பெற்று அல்லாஹ் தன்னை இந்த வட்டி தீங்கிலிருந்து பாதுகாக்கணுங்கிற எண்ணத்துல ஏழைகளுக்கு கொடுத்தரணும். இதுதான் ஆக சிறந்த நடைமுறை. அரசு வங்கியிலிருந்து பெறப்பட்ட வட்டி தொகையை அரசாங்கம் முறையற்ற முறையில விதிக்கக்கூடிய வரிகளுக்கு வங்கியிலிருந்து நாம வட்டி பெற்றோம்னா அதை வங்கிக்கு செலுத்தும்படியான அந்த வட்டி தொகைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி கழிவறை மற்றும் வாகனங்களினுடைய இன்சூரன்ஸினுடைய பலன்கள் நமக்கு வர்றதுனால, செல்வந்தர்களுக்கு பலன் ஏற்படுதுங்கிறதுனால இந்த வட்டி தொகையை பயன்படுத்தக்கூடாது. விஷயங்களை விளங்கி கொண்டு அமல் செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். இந்த ஃபத்வா, இந்த மசாயில் ரத்துல் முக்தார்ல பதிவு செய்யப்பட்டது என்பதை தங்களுடைய பார்வைக்கு கொண்டு வருகிறேன். அல்லாஹ் போதுமானவன்.